விமானத்தில் பயணம் செய்வது உங்கள் கனவா? இதோ வந்தது அற்புதமான அப்டேட். தெறி மாஸ். முன்பெல்லாம் விமான பயணம் என்பது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நீண்ட நாள் கனவாகவே இருக்கும். காரில், பேருந்தில், ரயிலில் பயணம் மேற்கொண்டு வந்தாலும் ஒரு முறையேனும் விமானத்தில் சென்று வந்துவிட வேண்டும் என்ற ஆசை இருக்கும். பின்னர் காலம் செல்ல விமானம் தற்போது பேருந்து, ரயில் போன்ற பயணம் போன்று சர்வசாதாரணமாக எல்லாராலும் பயணிக்க முடியும் என்ற வகையில் வந்துவிட்டது. அந்த அளவுக்கு விமான பயணம் கைக்கு எட்டும் அளவுக்கு எளிதாகிவிட்டது. இந்த நிலையில் உள்ளூரிலேயே செல்ல வேண்டும் என்றால் பாஸ்போர்ட் என்கிற அடையாளம் நமக்கு தேவையில்லை. டிக்கெட் மட்டும் வாங்கினால் போதுமானது. ஆனால் விமான நிலையத்திற்கு சென்றால் அதற்கான வரைமுறைகள் ஏராளம் பின்பற்ற வேண்டும். அதன் பின்னரே நம்மால் விமானத்தில் பயணிக்க முடியும். ஆனால் தற்போது இதுபோன்ற சிரமமான விஷயங்களை மத்தியில் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுள்ள பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு எளிதாக்கியுள்ளது. அதுதான் digiyatra என்ற சேவையை கடந்த ஆட்சியின் போதே அறிமுகப்படுத்தியது. ஆனால் ஒரு சில முக்கியமான விமான நிலையங்களில் மட்டும் இந்த சேவை இருந்து வந்த நிலையில் தற்போது சென்னை விமான நிலையத்திற்கும் இந்த digiyatra சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் சென்னை விமான நிலையத்தில் இனி பயணச்சீட்டுக்காக வரிசையில் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதற்காக digiyatra சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. digiyatra சேவை பற்றி தெரியாதவர்கள் இந்த வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். digiyatra திட்டம் முதல் கட்டமாக டெல்லி, பெங்களூரு, வாரணாசி ஆகிய 3 விமான நிலையங்களில் தொடங்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. கடந்த மார்ச் மாதம் கொல்கத்தா, புனே, ஹைதராபாத் மற்றும் விஜயவாடா ஆகிய 4 விமான நிலையங்களிலும் தொடங்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இந்த சேவை சென்னையிலும் துவங்கப்பட்டுள்ளது. டிஜி யாத்திரை என்பது ஆவணங்கள் ஏதும் இல்லாமல் முகத்தை மட்டும் அடையாளமாக கொண்டு பயணிக்கும் வசதி. இந்தியாவில் உள்ள விமான நிலையங்களுக்கு வரும் பயணிகள் அடையாள அட்டை, விமான நிலைய நுழைவுச் சீட்டு போன்ற காகித ஆவணங்களை கொண்டு வர தேவையில்லை. விமான நிலையத்துக்குள் நுழையும் போதும் பாதுகாப்பு சோதனை மற்றும் விமானத்தில் ஏறுவதற்கு முன்பும் விமான நிலையத்திற்கு வரும் பயணிகள் அடையாளம் காணும் கருவியில் தங்கள் முகத்தை காட்டினால் போதுமானது. இதற்காக பயணிகள் தங்கள் புகைப்படம், ஆதார் எண் மற்றும் பயணம் தொடர்பான விவரங்களை நவீன தொழில்நுட்பம் கொண்ட digiyatra செயலியில் முன்கூட்டியே பதிவு செய்திருக்க வேண்டும். இந்த சேவையை நாம் எப்படி தெரிந்து கொள்வது, ஆன்லைனில் இதனை எப்படி அப்ளை செய்வது என்ற சந்தேகம் எழும். தெரியாதவர்கள் இந்த வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். பயணிகள் முதலில் digiyatra என்ற செயலியை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அதன் பின்னர் மொபைல் எண், போர்டிங் பாஸ், ஆதார், புகைப்படம் உள்ளிட்ட விவரங்களை பதிவு செய்ய வேண்டும்.
சமர்ப்பிக்கும் போது digiyatra ஐடி உருவாக்கப்படும். டிக்கெட்டை முன்பதிவு செய்யும் போது பேக்ஸ் இந்த எண்ணை குறிப்பிடலாம். digiyatra ஐடி உள்ளிட்ட பேக்ஸ் தரவு விமான நிறுவனங்களால் புறப்படும் விமான நிலையத்திற்கு அனுப்பப்படும். முதல் பயணத்தின் போது ஐடியை சரிபார்க்க விமான நிலையத்தில் உள்ள பதிவு கியோசுக்கு பேக்ஸ் செல்ல வேண்டும். ஆதார் விஷயத்தில் சரிபார்ப்பு ஆன்லைனில் இருக்கும். மற்ற ஐடியின் விஷயத்தில் CISF கைமுறையாக சரிபார்க்கப்படும். வெற்றிகரமான சரிபார்ப்பில் மத்திய அமைப்பில் உள்ள digiyatra சுய விவரத்தில் பேக்ஸ் புகைப்படம் சேர்க்கப்படும். போர்டிங் பாஸ் ஸ்கேன் செய்தால் பிரத்யேக QR code கிடைக்கும். அதை வைத்து விமான நிலையத்தில் தனியாக ஏற்படுத்தப்பட்ட வழியில் உள்ள டிஜிட்டல் கருவியில் மொபைல் போனை காண்பித்து உடனடியாக செல்லலாம். மொபைல் போன் எண்ணுடன் ஆவணங்கள் அனைத்தும் லிங்க் செய்யப்பட்டிருக்க வேண்டும். நுழைவு இடத்தில் இ-கேட் பேக்ஸ் தனது போர்டிங் பாஸ் அல்லது இ-டிக்கெட்டை ஸ்கேன் செய்யப்படும். பார்கோட் அல்லது QR குறியீட்டை ஸ்கேன் செய்யும் போது சிஸ்டம் பயணிகளின் விவரங்கள் மற்றும் விமான விவரங்களை சரிபார்க்கும். digiyatra ஐடி முகம் அடையாளம் மூலம் அடையாளத்தை சரிபார்க்கும். டிக்கெட் மற்றும் digiyatra ஐடியின் வெற்றிகரமான சரிபார்ப்பில் இ-கேட் திறக்கப்படும். மேலும் விமான நிலையத்தில் மீதமுள்ள பயணத்திற்கு ஒரே டோக்கனுடன் கூடிய PNR டிக்கெட்டுக்கு முகம் கொடுக்கப்பட்டுள்ளது. முகத்தை அடையாளம் காணும் அமைப்பில் இயக்கப்படும் இ-கேட் மூலம் பயணிகள் பாதுகாப்பு பகுதி மற்றும் விமானம் போர்டிங்கிற்குள் நுழைவார்கள். மிகவும் எளிதான வகையில் விமானத்தில் பயணம் செய்ய தற்போது மத்திய அரசு செய்துள்ளது. இந்த திட்டம் விமான பயணிகள் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்று வரும் நிலையில் விரைவில் அனைத்து விமான நிலையங்களிலும் செயல்படுத்தும் வகையில் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்தியாவின் வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு செல்லும் மத்திய அரசின் முயற்சிகளில் மத்திய விமான போக்குவரத்து ஆணையத்தின் digiyatra திட்டம் பெரிய வரப்பிரசாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.